கடக ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியிலே வக்கரம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு குரு அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்ப பிரச்சனைகள் கவனமுடன் கையாள்வது நல்லது. கடக ராசி நேயர்களுக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத நிலை வந்து சேரும். உள்ளத்தில் உள்ளதை நினைத்தவர்கள் அதை உடனடியாக செய்து முடிப்பார்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6இல் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலப்படுத்தப்படும். எனவே செய்தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகுவர். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். தொழிலில் அதிரடி மாற்றங்கள் செய்து மாற்றங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். உங்கள் ராசிக்கு 3க்கும் 12 இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் முறையாக பாக பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். பொதுவாழ்வில் உள்ளவர்கள் பொறுப்புகள் மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக மாற்றம் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களின் எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான நேரம். இம்மாதம் சனீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு சந்தோஷத்தை வழங்கும்.